Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. புதுவையில் சமீபத்தில் நடைபெற்ற மலர் கண்காட்சியில் காலாப்பட்டில் இருக்கும் புதுவை மத்திய சிறை சார்பாக ஒரு அங்காடி திறக்கப்பட்டிருந்தது. அதன் கண்காணிப்பாளர் திரு பாஸ்கரன் அவர்களது சீரிய முயற்சியில் சிறையின் வளாகம் இன்று ஒரு பசுமை காடாக மலர்ந்து விரிந்திருக்கிறது. அங்கே விளைந்த காய்கறிகள், மூலிகை செடிகள் மட்டுமில்லாமல் சிறைவாசிகளின் கற்பனையில் விளைந்த மர வேலைப்பாடுகள், ஓவியங்கள், உணவுப் பொருட்களும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. சிறைக்குள்ளும் சுதந்திரமாய் வளரும் எலிகள், முயல்கள், புறாக்கள், பறவைகள் என அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த விதமும் கண்காணிப்பாளர் திரு பாஸ்கரன் அவர்களின் விளக்கமும் நம்மை வியப்பின் உச்சத்திற்கு கொண்டு சென்றன. கொடுமையான தண்டனைகள் அளித்த காலம் மறைந்து இதமான சூழலில் அவர்களது திறமையை மேம்படுத்தி இயற்கைக்கு ஆதரவளிக்கும் அத்துணை அதிகாரிகளுக்கும் சிறைவாசிகளுக்கும் எங்களது வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
நான் பாஸ்கரன், புதுவை மத்திய சிறையின் கண்காணிப்பாளர். சில எங்க ஜெயில ஃபர்ஸ்ட் டைம் இங்க ஸ்டால் போட்டுக்கிறோம். இங்க அக்ரிகல்ச்சர் டைரக்டர் வந்து ஏற்கனவே எங்க ஜெயில விசிட் பண்ணாங்க. விசிட் பண்ணும்போது நான் வந்து அவர் வசதி மாசம் விசிட் பண்ணாரு. அவரும் சரி சண்முக செல்வம் பண்ணாங்க. நாங்க எல்லாம் ஜெயில் நிறைய ரிஃபார்ம் ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க. இந்த ரிஃபார்ம் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது ஏன் இங்க ஒரு ஸ்டால் நீங்க போடக்கூடாது, போட்டீங்கன்னா மக்களுக்கு வந்து ரீச் ஆகும். நீங்க ஜெயில் உள்ள ஒரு நாலு வாழ்க்குள்ள நீங்க பண்றது வந்து வெளியே எல்லாருக்கும் வந்து தெரியும், அதனால நீங்க போடணும்னு சொன்னாங்க. அவங்க கேட்டுக்கொண்ட மாதிரி நம்ம எங்களுடைய ஐஜி ரவிதீப் சாகரும் சரி, அடுத்து அழகேசன் சாரும் சரி, புதுவை கவர்மெண்டோட அவங்களுடைய ஒத்துழைப்போட நாங்க வந்து ஸ்டால் இங்க அமைச்சிருக்கோம். வாங்க பார்க்கலாம். இதுல நாங்க ஜெயில பார்க்கும்போது சிறைவாசி வந்து உட்கார்விங் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த உட்கார்விங் பார்க்கும்போது நான் வந்து மகோக்கனி மரத்துல பண்ணது. இது எல்லாம் கை வேலைப்படுறது எல்லாம் முருகரும் சரி, விநாயகர் சரி, ஏடி சரி எல்லாமே அங்க பண்ணிருக்காங்க. செகண்ட் இது பார்த்தீங்கன்னா டிராயிங். இந்த டிராயிங் எல்லாமே வந்து எல்லாம் பண்ணாங்க. எல்லாம் பண்ணும்போது வந்து நிறைய பேர் மக்கள் என்கிட்ட வந்து நிறைய வாங்கினாங்க. சார் நான் ரொம்ப அழகா இருக்கு, நாங்களும் வீட்டுல மாட்டிக்கணும் வந்து நீங்க ஏன் ஒரு சேல் இதுல பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட வந்து முன்னாடியே ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இந்த பண்ணும்போது இந்த எக்ஸிபிஷன்ல நம்ம இதுவும் போடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிறோம். ஃபுல்லாவே இந்த டிராயிங் ஆர்டிஸ்ட் எல்லாமே இருக்கு. இது சித்தரத்தை, இது மாதிரி கேசவர்தினி, அது மாதிரி கொய்யால நீங்க பார்க்கும்போது என்னன்னா வந்து இது பீட்ரூட் போவாது. இது மாதிரி நிறைய மெடிசன் பிளான்ட் இருக்கு. நான் உங்ககிட்ட ஒரு நாள் போய் காமிக்கிறேன். போது அங்க பேக்கில் என்னெல்லாம் ரெடி பண்ணோம்னா இது புரோடியாவும் சரி, அடுத்து வந்து நம்ம கோகனட் பிஸ்கெட்டு, அடுத்து ராகி பிஸ்கெட்டு, கப் கேக்கு, இது மாதிரி பல வெரைட்டிஸ் போட்டிருக்கோம். இது இல்லாம வந்து முக்கியமா பார்க்கும்போது இது எல்லாமே வந்து என்னன்னா பனங்கிழங்கு மாவு. இது பனங்கிழங்கு மாவு இருந்ததுன்னா எல்லாருக்கும் ஒரு மெடிசனாவும் இப்போ யூஸ் பண்றாங்க. சுகர் பேஷண்ட் எல்லாமே வந்து பால்ல கலந்து குடிக்கும் சரி, இல்ல தோசை சுடும்போது மாவு கலந்து அது செய்யறாங்க. நாங்க பனங்கிழங்கு அல்வாவும் சேல் பண்ணிருக்கோம். இது மாதிரி ஃபீமேல் இன்மேட்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபீமேல் சிறைவாசிகளை வந்து இது மாதிரி ஆக்சுவலா அந்த வளையல் செய்யறது, ஜுவல் பண்றது, இது மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்க. அதையும் நாங்க டிஸ்பிளே போட்டிருக்கோம்.
ஸோ இந்த பிளாஸ்டிக் அவேர்னஸ் கோசம் நம்ம கொண்டு வந்தோம். இதுல என்னன்னா வந்து வாழை மட்டை, கிராஸ், அடுத்து வந்து நம்ம வேஸ்டேஜ் இந்த வெங்காய தோல்லாம் இருக்குல்ல, அதுல என்ன பண்ணுவோம், அதை சாப் பண்ணி அதுல நம்ம மிஷின் மூலியமா இது மோல்டு பண்ணி நம்ம எடுக்கிறோம். இது ஒன் யூஸ் தான், ஒன் டைம் தான் யூஸ் பண்ண முடியாது, நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண முடியாது. இதுல வந்து கிளாஸ் இருக்கு. இதுல ஆக்சுவலா டீ கிளாஸ் மற்றது நாங்க இங்க செம்பருத்தி டீ தான் நம்ம யூஸ் பண்றது இங்க ஜெயிலுன்னு பாத்தீங்கன்னா. அந்த செம்பருத்தி டீ எல்லாருக்கும் பார்வைக்கு நம்ம கொண்டு வரோம். அவங்க எல்லாருமே வந்து நம்ம ஃப்ரீயாவும் இது தரோம். நம்ம இங்க வாங்கும்போது என்னன்னா இதை குடிக்கும் போது என்னன்னா வந்து இதோட வாழையோட அந்த டேஸ்ட் இருக்குல்ல, அந்த ஃபிளவரும் கிடைக்கும், அடுத்து அந்த டீயோட அந்த ஃபிளவரும் கிடைக்கும். அது குடிக்கும்போது அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு என்கிட்ட ஒரு சொல்லியிருக்காங்க எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம ஜெயில வந்து எந்த ஒரு இதுவும் படாம ஃபுல்லா பழுக்க வைக்கிறது தான் இது. இது மொந்த வாழை, இது மலை வாழை, அதே மாதிரி செவ்வாழை, எல்லா வாழையுமே இருக்குது. இது டிராகன் ஃப்ரூட்ஸும் அங்க பண்றது தான். ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்திருக்காங்க. இது சரி, இது டிராகன் ஃப்ரூட்ஸ் அங்க வந்து இங்க கொண்டு வந்திருக்கோம். அதுல நம்ம மிளகு செடி ஒரு நூறு செடி வாங்கி நம்ம ஜெயில் ஃபுல்லா போட்டிருக்கோம். ஆஹ் இது வந்து நம்ம கொடியில இருந்து இது பிரிச்சு வந்தது. இது மிளகு எல்லாமே இருக்கு. மிளகுன்னு பார்க்கும்போது நானா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா கேஜி பச்சை மிளகு தரோம். அவங்க காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து மிளகு வந்து தயிர்ல போட்டு அது ஒரு பத்தி அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. இது அதுக்கு நம்ம யூஸ் பண்ணது கிரீனா தரோம். இது வந்து காட்டு நெல்லி. இது இதில் ஃபுல்லாவே நம்ம ஃபுல்லாவே நெல்லிக்காய் மரம் எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இருபது மரத்துக்கு மேல இருக்கு. எல்லாமே இவங்களுக்கு நான் கிலோ ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இது சேப்ப கிழங்கு. இது சேப்ப கிழங்கு. இது இது வந்து ராமர் சீதான்னு சொல்லுவாங்க. இது ராமர் சீதா. இந்த மரமும் நம்ம கிட்ட இருக்கு. மரத்துல இருந்து இங்கிருந்து நம்ம வந்து இது பார்க்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா பாக்குறாங்க, இது எல்லாம் வருமா, இங்க இந்த- இந்த அளவுக்கு இந்த பழம் பெருசா இருக்கேன்னு சொல்லி அதையும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து அத்தி. அத்தின்றது ஒரு பெரிய மரம். அது பெரிய மரத்துல இருந்து இந்த அத்தியை நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி விடுவாங்க. இது வந்து பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலா இது காய வச்சு ட்ரை பண்ணாதான் வந்து இது கறிப்பட்டன்னு சொல்லி எல்லாமே போடுவாங்க. இது கிரீனா யூஸ் பண்றது பிரிஞ்சி இலை. இது பிரிஞ்சி இலையில இன்னொரு ரகம் இருக்குது. இந்த ரகம் பாத்தீங்கன்னா இது ஆல் ஸ்பைசி. இது இது கிரீனா யூஸ் பண்றது ஆல் ஸ்பைசி. இது கிரீனா யூஸ் பண்ணீங்கன்னா இதை வந்து நான் ஸ்மெல் பண்ணாலே இதோட வாசனை தெரியும் உங்களுக்கு. யூஸ் பண்ணி பாருங்க, ஸ்மெல்லா யூஸ் பண்றது இது ஸ்டார் ஃபுட் சார். இது ஸ்டார் ஃபுட், இது புளிச்ச கவர்னு சொல்லுவாங்க. இது இது ரெண்டாவது வெத்தலை வெள்ளி கிழங்கு. வெத்தலை வெள்ளி கிழங்குல வந்து இது பிங்க் ரகம். இது நீங்க பார்க்கும்போது தெரியல, ஃபுல்லாவே பிங்கா இருக்கு. இது இந்த நாட்டு ரகம். இது நாட்டு ரகத்துல நம்ம இங்க வந்து பார்வைக்கு டிஸ்பிளே வச்சிருக்கோம். நம்ம வெளியே சேலும் பண்றது வெத்தலை வெள்ளி கிழங்கு. ருத்ராட்ச மரம் வச்சிருக்கோம். ஆக்சுவலா இது ருத்ராட்ச மரத்துல எங்கிட்ட இருந்து மூன்று முகம் இது. ஆஹ் ருத்ராட்சன்றதுனால வந்து இது ருத்ராட்ச காயை அப்படி நாங்க உரிச்சு எடுத்துருவோம். இதை வந்து நீங்க விளக்கெண்ணெயில போட்டு ஊற வச்சாதான் இதோட கலர் எல்லாமே வரும். அதுல இது ஏலக்காய் செடி வச்சிருக்கோம். ஏலக்காயோட இது கீழே தான் ஏலக்காய் கொத்தி இது இருக்குமா. அவரையில வந்து ஒரு டிஃபரெண்டான அவரை, மூக்குத்தி அவரைன்னு சொல்லுவாங்க. இது மூக்குத்தி அவரைனா லேடிஸ் ஒரு மூக்குத்தி போற மாதிரியே இருக்கும். இதுல கீழே இருக்கிறது நம்ம வந்து சாப்பிடுறது, மேல இருக்கிறது விதை. இது இது ஃப்ரூட்ஸ்ல பார்க்கும்போது கேட் ஃபுட்னு சொல்லுவாங்க. இது இது பூனை பழம். இது இது கேரளால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது பிறப்பிடம். இது இது ஏன் கொண்டு வந்தாங்கன்னா குழந்தைக்கு வந்து சிறு வயசுல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அவங்க வந்து அதிகரிக்க இந்த கேட் ஃபுட் யூஸ் பண்ணாங்க. இந்த செடியை நம்ம வச்சிருக்கோம். இது பார்வைக்கு பார்த்துருக்கோம் கொடுத்துருக்கோம் நம்ம. இது உருளைக்கிழங்குல வந்து ஆகாய உருளை சொல்லுவாங்க, ஸ்கை பொட்டாட்டோ. இது இது காவலி கிழங்குன்னு இன்னொரு பேர் இருக்கு. இது உருளைக்கிழங்குனா கீழே அடிதான், அஹ் கீழே அடியில நம்ம வேர்ல வர்றதோட இது மேல இருந்து வர்றதுல இது வந்து சத்தும் அ- அதிகமா இருக்கும். நியூட்ரிஷன் சத்து வந்து நிறைய, ரொம்ப நிறைய இருக்கு இதுல.
இல்ல நிறைய பேர் ஃபேஸ் பண்றது இன்சுலின். அந்த இன்சுலின் வந்து நிறைய இங்க ஊசி போடுறதும் சரி மத்ததும் சரி எல்லாமே இது பண்றாங்க. இதுல இன்சுலின் செடி இதை நம்ம வீட்டுல வளர்த்து இதுல காலையில ஒரு மூணு இலை சாப்பிட்டாலே போதும், ஒரு புளிப்பு தன்மை இருக்கும். இதுல காலையில ஒரு மூணு இலை சாப்பிட்டாலே அந்த இன்சுலின் வந்து படிப்படியா எல்லாருமே குறையும். இது ஃபியூச்சர்ல இன்சுலின் வராம இருக்கிறதுக்கும் இந்த இன்சுலின் செடியை வந்து யூஸ் பண்ணலாம். இங்க செடியாவும் இங்க கொடுத்துருக்க மற்ற அந்த காஃபி பிளான்ட்ல வந்து ஒரு காஃபி செடியை நம்ம இதுக்கு உடச்சிருக்கோம். ஏன்னா இந்த இந்த சுச்சுவேஷன்ல இது இந்த கிளைமேட்ல வராதுன்னு சொன்னாங்க. நான் ஜெயில செடி இருக்கு. இது என்னன்னா வந்து ஏலக்காவும் சரி காஃபியும் சரி வந்து நிழல்ல விளையக்கூடியது. நம்ம நிழல்ல வச்சோம்னா இது காஃபி கண்டிப்பா வரும். இது நாங்க ஜெயில வச்சிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நான் யூடியூப்லயும் மற்றது எல்லாமே நான் போட்டிருக்காங்க. மறுபடியும் நீங்க வேணுமா இங்க மக்களோட டிஸ்பிளே கொண்டு வந்திருக்கோம். இது டவ் மண்டைன்னு சொல்லுவாங்க. இது முக்கியமான இதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாய் வீட்டுல வந்து கஞ்சி காசும் போது அவங்களுக்கு ஒரு வாசனை ஒண்ணு வரும் எல்லாமே. அது கேட்கும்போது அவங்க தான் அதிகமா இது யூஸ் பண்றது. இது அப்புறம் பிரியாணிக்கு மற்றதுக்கு நம்ம சாதத்திலே சொல்லி ரெண்டு இது கிள்ளி போட்டாலே தெரியும் அந்த சாதமும் சரி மற்றதும் சரி நல்ல ஒரு வாசனை கிடைக்கும் நம்ம கிட்ட. இதுல இது மக்கள் ஆக்சுவலா இங்க யாருமே இங்க சேல் பண்ணல பாருங்க. என்கிட்ட கேட்டுருந்தாங்க ஜெயில எவ்வளவு இருந்தது எல்லாத்தையும் நான் சேல் பண்ணிட்டேன். மார்னிங் கேட்டாங்க, அதுவும் ஒரு ரெண்டு இங்க வச்சிருக்கேன். இது பேர் ரம்பைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சங்கு நாராயண சூரின்னு சொல்லுவாங்க. இந்த இது மாதிரி செடி பேரு. இது முன்னாடி இந்த இலையை பார்த்தோம்னா சங்கு மாதிரி ஒரு வடிவம் இருக்கும். ஏன் இதோட தன்மை என்னன்னு பார்த்தோம்னா அந்த காலத்துல முனிவர்லாம் வந்து தவம் இருக்கும்போது இந்த சங்கு நாராயண செடி யூஸ் பண்ணுவாங்க. காலையில ஒரு இலையை சாப்பிட்டாலே போதும், காலையில ஒரு ரெண்டு மூணு இலையை சாப்பிட்டா போதும், நம்மளுக்கு வந்து என்ன தண்ணி தாகமும் எடுக்காது, பசியும் எடுக்காது. அவங்க வந்து மெடிடேஷன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சங்கு நாராயண சூரி. இது இது முடவாட்டுக்கால் கிழங்கு. எல்லாருமே வந்து கால் வலி கை வலி எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த முடவாட்டுல வந்து சூப் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நம்ம தான். இது இங்கே விளையிறது கிடையாது, இது கொல்லிமலையில விளையிறது. நாங்க ஆக்சுவலா இங்க இருக்கிற ஏ டு இசட் எல்லாமே வந்து கொல்லிமலையில இருந்து எல்லாம் வாங்கணும். ஏன்னா இது வாங்கும்போது இது அங்கிருந்து பயிரிடும் போது தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சது. வரும்போது மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் எல்லாம் கிடைக்கணும்னால தான் இந்த முடவாட்டு கிழங்கு கேட்டு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சேல் கொடுத்துருக்காரு. அவரையிலே ஒரு டிஃப்ரெண்டான அவரை, இது சிறகு அவரைன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு ரெக்க மாதிரி இருக்கும் சிறகு அவரை. இதெல்லாம் நம்ம வந்து ஓல்டன் டேஸ்ல எல்லாமே யூஸ் பண்ணது. இப்போ யாருமே இதை யூஸ் பண்றது இல்லை. இது முக்கியமான சிறகு அவரை. ஏற்கனவே அது சொல்லிக்கிறேன். அவரை அவரையிலே இன்னொன்று காட்டுறேன். இது மூக்குத்தி அவரை. இது லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூக்குத்தி மாதிரியே இருக்கும். இது மூக்குத்தி அவரை. வெண்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம வெண்டைக்காய் போகும்போது ஒரு செடி ஒரு வரும், செடியில இருந்து தான் காமிக்கும். இது மரம் மாதிரி காமிக்கும். மரம் மாதிரி காய்ச்சி நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட் நம்மளுக்கு தரும். இது மஞ்சள், இது கஸ்தூரி மஞ்சள். இது மஞ்சள் பார்க்கும்போது உடைச்சாலே தெரியும் அது உள்ள வந்து கருப்பா இருக்கும். நார்மலா மஞ்சள் யூஸ் பண்ற மாதிரினா இதுதான். இந்த மஞ்சளை பார்க்கும்போது நம்ம டேரக்டா இது மஞ்சள் தெரியும். இந்த கருமஞ்சள் வந்து மெடிசன் பிளான்ட். இது இது ஆக்சுவலா ஜீரக செடி. இது நம்ம இதுல பெருஞ்சீரகம் யூஸ் பண்றோம்ல, அது ஜீரக செடி. அது ஒரு ஒரு செடியோட தன்மை வந்து அந்த இலையிலே இருக்கும். இந்த ஜீரகத்தை நீங்க ஸ்மெல் பண்ணீங்கன்னா பாத்தீங்கன்னா கேசவர்த்தினி. இது ஏர் ஆயிலுக்கு மற்றது எல்லாமே யூஸ் பண்றது செடியை கேசவர்த்தினி செடி வச்சிருக்கோம். ரோஸ்மேரி இது இது எல்லாருமே இதை டச் பண்ணி ஸ்மெல் பண்ணாலே தெரியும் இதோட அருமை வந்து எல்லாமே வாசனை எல்லாமே இதுல கிடைக்கும். இதுல இது ஆக்சுவலா முடி வளர்றதுக்கு பயன்படுத்துவாங்க. இது ஃபுட்ல வந்து சேர்த்துப்பாங்க. இதுல இதுல வந்து முக்கியமான பழம் பார்த்தா இது நோனி பழம். இது ஆஹ் நுணான்றது சின்னதா இருக்கு, இது நோனி பெருசு. இது அப்துல்ராம் சார் வந்து ரிசர்ச் பண்ணிருக்காரு இந்த பழத்தை ஏற்கனவே பல வாட்டி. இது இதுல என்னன்னா வந்து எல்லா நோய்க்கும் வந்து ஒரே மெடிசன் இதுதான். இதை மக்கள் ஏன் வந்து பயன்படுத்துறாங்கன்னா இதை வந்து ஸ்மெல் பண்ணும்போது ரொம்ப பழுத்துனா இது ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும். அதனால இதை பயன்படுத்துவாங்க. இதை பயன்படுத்துற விதம் இருக்கு. இல்ல என்னன்னா வந்து இது பழுத்ததுக்கு அப்புறம் இதை வடிகட்டி முறையும் நம்ம பயன்படுத்தலாம். இல்ல இதை வந்து நம்ம வந்து கையில பிசைஞ்சு இல்ல மிக்சில போட்டு மிக்சில போட்டு ரொம்ப அரையக்கூடாது. அரைக்காம வந்து என்னன்னா வந்து இதுல வந்து விதையை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்து இதை வடிகட்டி இதுல வந்து லெமனு கொஞ்சம் ஜிஞ்சர் யூஸ் பண்ணி கொஞ்சம் தேனை கலந்து மிதமான சூடு மட்டும் படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். அது இது வெண்டையில இது ஒரு ரகம். இது இது கஸ்தூரி வெண்டைன்னு சொல்லுவாங்க. இதோட இதெல்லாம் வந்து இது மனம் பார்க்கும்போது கஸ்தூரி மஞ்சள் வாசனை, அது நமக்கு தேவை வாசம் சுமல் பண்ணும்போது கஸ்தூரி மஞ்சள் வாசனை வரும். இது இது மேல கொஞ்சம் சொனையா இருக்கும். இதுல இது என்னன்னா வந்து பிஞ்சா நம்ம பயன்படுத்துறது வந்து நிகழ்ச்சி சத்து நிறைய இருக்கும் நம்ம கிட்ட. இது பலா, கறி பலா, கொத்து பலான்னு சொல்லுவாங்க. இது இது மரமும் ஒரு நாலஞ்சு மரம் வச்சிருக்கோம் இதுல. இது இஞ்சி, இது கொல்லிமலையில இருந்து நாங்க வாங்கிட்டு வந்து விதை போட்டு எடுத்தது. இது காரத்தன்மை வந்து அதிகமா இருக்கும். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கீரைன்னு ஒண்ணு பார்க்கும்போது என்னன்னா வந்து இது வாத நாராயண கீரை. அதுல இது பரலிஸ் வரவங்க மத்தவங்க எல்லாமே இதை சாப்பிட்டு இந்த வாதம் பித்தம் எல்லாமே போவோம் எடுத்துக்கணும். இது கீரையில இன்னொன்னு முக்கியமான கீரைன்னு பார்த்தா இது தவசி கீரை. கீரையிலே அதிக சத்து உள்ள கீரை இந்த கீரை தான். எல்லா கீரையை கம்பேர் பண்ணும்போது இது இந்த மக்கள் பார்வைக்கோசம் வச்சிருக்கிறது. நானு இது மக்களும் என்கிட்ட வந்து கேட்டு விரும்பி வாங்கி போயிருக்காங்க. செடி என்கிட்ட கேட்டிருக்காங்க, செடி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுல இது ஜெயில நாங்க மட்டும் அந்த விவசாயம் மற்றது மட்டும் பண்ணல, இந்த வுட் ஒர்க்கு ஏ எல்லாமே பண்ணிருக்கோம். இது கூட நாங்க என்ன கால்நடை வளர்ப்பும் பண்றோம். ஆடு மாடு, அது வந்து நான் வான்கோழி. இது நீங்க பாத்திருப்பீங்க நீங்க இதுல. இது ஆக்சுவலா இது கிரிப்பிக்கு. இது இது போட்ட ஒரு ஒரு வாரம் குட்டி இவரு. இவங்க பார்வைக்கு மக்கள் சின்ன பசங்க வரும்போது இவங்க பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஒரு மகிழ்ச்சி வெளிப்படுத்துறாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. இது இல்லாம நாங்க கோழி குஞ்சு நாங்க அவையம் வைக்கிறோம். முட்டை அவையம் வச்சு அது கோழி குஞ்சு எடுத்து வந்துருக்கோம். இது எல்லாமே வந்து சண்டை கோழிகள் ரகமா. இதே மாதிரி ரேபிட் எடுத்து வந்திருக்கோம். இது ஆக்சுவலா ரேபிட். இது அங்க சிறைவாசிகள் எல்லாமே அங்க உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இது ரேபிட் எல்லாமே. இது இது வார்த்தை ஏற்கனவே இருந்தது பாத்தீங்க. இது அங்க முயல் வளர்க்கறது ஒரு வாரம் குட்டி. இது இவங்க பசங்களுக்கோசம் அவங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதனால அவங்க விளையாடுறதுக்கோசமே இது கொண்டு கொண்டு வந்தோம். பாக்குறியாப்பா? தொட்டு பாக்குறீங்களா? மேல டச் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு? ஆ thank you. புறாவும் அங்க வளர்க்கறது தான். எப்படியும் புறான்னு பாத்தீங்கன்னா இங்க ஒரு இரநூறு புறாவுக்கு மேல இருக்கு அங்க வெயில் உள்ள ஃபுல்லாவே. இது முக்கியமா வந்து இந்த ஸ்டால் போடும்போது என்னன்னா வந்து நாங்க டிஸ்பிளே பண்றதா மேக்ஸிமம் எல்லாமே நம்ம டிஸ்பிளே பண்ணோம். ஆஹ் இங்க வந்து நன்னடத்தின் அடிப்படையில வந்து சிறைவாசிகள் அவங்க ரிலீஸ் பண்ணிருக்கோம். நாங்க ரிலீஸ் பண்ணும்போது அவங்க இங்க ஜெயில என்ன தொழில் கத்துக்கிறாங்களோ அதை தான் வெளியே போய் எல்லாமே செய்யறாங்க. அது மேட்ரிங் இருந்தாலும் சரி, நம்ம கார்டனிங் ஆக்டிவிட்டி சரி, எந்த ஊருக்கும் அது மாதிரி இங்க வரும்போது என்னன்னா அவங்களுக்கு நாங்க இங்க கொடுத்துருக்கோம், நாங்க ஸ்டால் கொடுத்துருக்கோம். நீங்க வந்து அந்த ஜெயிலோட ஸ்டால் வந்து நீங்க போடுங்க, அதுல இருக்கிற வருமானத்தை நீங்க எடுத்து நீங்க ஒரு வாழ்வாதாரத்தை நீங்க ஒரு பெருக்கிங்க நாங்க சொல்லுவோம். அது மாதிரி இங்க சிறைவாசிகள் அவங்க லைஃப் பண்ணி சிறைவாசிக்கு நம்ம கவர்மெண்ட் அமைச்சாங்க நன்னடத்தை சொல்லி அவங்க போய் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. அவங்களை போட்டு ஸ்டால் போட்டு அவங்க வாழ்வாதாரத்தை நாங்க ஏற்படுத்திடுவோம் இந்த ஸ்டால் மூலியமா.